வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அவர்கள் சூக்குமமாக எனக்குள் இருந்து இன்றைய சிந்தனை வழங்குவராக. இறையருளும் குருவருளும் காப்பாக அமையுமாக. ஆசான் அவர்கள் வாழ்க்கை மலர்களில் நாளொரு நற்சிந்தனையாக இன்று டிசம்பர் 15. இன்றைய தலைப்பு தெய்வீக உறவு. ஆங்கிலத்தில் டிவைன் பார்ட்னர் அப்படி பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருங்க. ஒரு ஆணோ பெண்ணோ பிறக்கும்போதே பெற்றவங்க இருக்காங்க, கூட கூட பிறந்த அண்ணன் தங்கச்சி, அப்புறம் மற்ற சொந்த பந்தம் எல்லாம் இருக்குது. ஆனால் கணவன் மனைவின்ற உறவு இரு வீட்டார் சம்மதத்தோட 10 பொருத்தம் பார்த்து 9 கோள்களை வச்சு 8 திசை சென்று ஏழுமலையான தரிசித்து அறுசுவை உணவோடு பஞ்சபூதங்கள் சாட்சியாக 4 வேதங்கள் முழங்க 3 முடிச்சு போட்டு இரு மனங்கள் ஒன்று சேருவதுதான் திருமணம் சொல்லுவாங்க. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அப்புறம் சம்சாரம் அது மின்சாரம், திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயப்படுகின்றலாம் சொல்லுவாங்க. ஒரு பட்டிமன்றத்தில் கணவன் மனைவி ஒரு உறவு சிறந்ததா, பெற்றோர் உறவு சிறந்ததா, கூட பிறந்த சகோதர சகோதர உறவு சிறந்ததா, நண்பர்களோட நட்பு சிறந்ததா அப்படின்னு ஒரு பட்டிமன்றத்தில் வந்தப்போ கணவன் மனைவி உறவு தான் சிறந்தது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாங்களாம். ஏன்னா மற்ற உறவுகளில் அந்தந்த காலகட்டத்தில் உதவி தான் தேவை தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் காலத்துக்கப்புறம் அப்பா அம்மா இறந்துருவாங்க, அண்ணன் தம்பி விட்டு போயிடுவாங்க, நண்பர்களும் ஒரு அளவுக்கு தான். ஆனால் கணவன் மனைவி உறவு கடைசி வரைக்கும் வாழ்நாள் முழுவதும் ஒன்றோடு ஒன்று இருக்கிற உறவு அது அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்தில் தேவை தன்மை, அளவு, காலம் இதனால் பிணக்கு ஏற்பட்டாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறது, சகிப்புத்தன்மை, தியாகத்தால் நம்ம குடும்பம் அமைதியாக இருக்க நம்ம முயற்சி பண்ணலாம். ஒரு குடும்பத்தில் கோபமாக சண்டை ஏற்பட்டால் அங்கே அறிவு தான் நிர்வாகம் செய்யணும். உணர்ச்சி வசப்பட்டு சண்டை வச்சு விட்டு கொடுக்கக்கூடாது. நம்முடைய கருத்து உயர்வே ஆனாலும் ஞானமே ஆனாலும் எவ்வளோ உயர்ந்த கருத்தானாலும் வாழ்க்கை தனி ஒத்துக்கலைன்னா சிறிது காலத்துக்கு ஒத்தி வைக்க வேண்டியது தான் அப்படின்னு நம்ம போகணும். ஒரு ஒரு போக்கு தவறானது இருந்தாலும் நம்மளுடைய நற்பண்புகளால் அன்பால் கொண்டு அவங்களை திருத்தணும். இதுதான் எல்லாரும் இப்போ மகரிஷி சொல்கிறாரு, ஒரு 8 பாயிண்ட் சொல்லிக்கிறாரு. கணவன் மனைவி இரவில் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணும், 2 பேருக்குள்ளே ஒளி மறைவு இருக்கக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தரை யார்கிட்ட விட்டு கொடுக்காத பேசணும், அப்புறம் பிள்ளைங்களுடைய படிப்பை பற்றி அக்கறை இருக்கணும், அதே போல் இருவருடைய உறவினர்களையும் சமமாக மதிக்கணும், பெரியவங்களை பெற்றோர்களை மதிக்கணும், இப்படிலாம் சொல்லுவாங்க. பிறர் குற்றத்தை பெரிதுபடுத்தாமையும் பொறுத்தலும் வெறுத்தலும் மன்னித்தலும் குடும்ப அமைதிக்கு வழி வகுக்கணும். வரவுக்கேற்ற செலவு பண்ணணும். 2 பேருமே செலவாளியாக இருந்தாக்கா அந்த குடும்பத்தில் என்ன பண்ணுறது, பிள்ளைங்களுடைய படிப்பு இருக்குது, எதிர்காலம் இருக்குது, அதனால சேமிப்பும் கொஞ்சம் இருக்கணும். அதுபோல் நம்ம எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கணும். குடும்ப அமைதிக்கு என்ன பண்ணணும், பிறவி கடன் நீந்திர பெரிய காரணத்துக்காக நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம்.
அதுக்கு குடும்பமும் குடும்ப அமைதியும் தேவை. கணவன் மனைவின்ற உறவு தெய்வீக உறவு தேவைன்னு சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுறவுகளுக்கும் நன்றி கூறி எனது உரையை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன்.